அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்பு புகழ்ந்திருக்க உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுவை அறப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். இந்த அடிப்படையில் புனிதமிகு ஹஜ்ஜினுடைய நன்மையை பெற்று தரக்கூடிய 9 காரியங்களில் 2 காரியங்களுடைய நன்மைகளை, 2 காரியங்களை செய்வதனால் ஏற்படுகின்ற ஹஜ்ஜினுடைய நன்மையை நாம் ஏற்றறிந்திருக்கின்றோம். உங்களுக்கு உதவி செய்யும் பிற மனிதர்களுக்கு நாம் உதவி செய்கிற நேரத்திலே நமக்கு ஹஜ்ஜினுடைய நன்மையும் கிடைக்கும், உம்ராவுடைய நன்மையும் கிடைக்கும். முதல் அலி இப்னு ஹுசைன் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், பைஹகி என்ற கிதாபிலே வருகின்ற ஒரு வரலாற்றை கூறுகிறார்கள். அவர் கூறக்கூடிய அந்த வரலாறு பைஹக்கிலே இருக்கிறார். ஒரு தடவை ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரரான ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் காபத்துல்லாவை தவாப் செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது ஒரு மனிதர் வருகின்றார். வந்தவர் சொன்னார், இத்ஹபு மஇ ஃபி ஹாஜத்தி ஃபுலான், இந்த மனிதரிடத்திலே எனக்கு ஒரு தேவை இருக்கிறது, அதற்காக இன்னொரு நீங்கள் வாருங்கள் என்பதாக கூறுகிறார். அது என்ன தேவைங்கிறது இங்கே குறிப்பிடப்படவில்லை. தேவைன்னா என்ன இருக்கும்? ரெண்டு இருக்கும். ஒன்றோ ஏதாவது வாங்கின பணத்தை கொடுக்க முடியாமல் இருக்கும், கொஞ்சம் தவற வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லைன்னா நீங்கள் சொன்னீங்கன்னா அவர் எனக்கு உதவி செய்வார், நீங்கள் வந்து சொல்லுங்க. இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று. ஆனால் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இதுதான் ஐ தி ஹாஜத்தி ஃபுலான், இந்த மனிதர்கிட்ட எனக்கு ஒரு தேவை எனக்கு, அதுக்காக நான் என்னோடு நீங்கள் வாரம் நிர்வாகம் கூறுகிறார். அவர் சொன்ன உடனே ஹதரத் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தவாப்பை அப்படியே விட்டு விட்டு அவரோடு சென்று விட்டார். அவரோடு போயிட்டாங்க, அவரும் கூட போயிட்டார். போய் அந்த காரியம் நடந்து முடிந்து விட்டது.
நடந்து முடிஞ்ச உடனே இவர் கேட்கிறார். என்ன கேட்கிறாரு? இந்த மாதிரி நீங்கள் தவாப் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க, நான் சொன்னவங்க தவாப்பை நடுவில் விட்டுட்டு நீங்கள் வந்துட்டீங்களே என்பதாக அவர் கேட்கிறார். தவாப்பை நீங்க முடிச்சு கூட வந்திருக்கலாம், தவாப்பை நடுவில் நீங்கள் விட்டுட்டு வந்துட்டீங்களே, இதால் அந்த தவாப்பு போயிடுச்சே, தவாப்புடைய நன்மை நீங்கள் இழந்து விட்டீங்களே அப்படின்னு அவர் சொல்றார். அப்பதான் ஹஸ்ரத் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் தஹப ஃபி அம்ரி லி அஹீஹி, மன் தஹப ஃபி அம்ரின் லி அஹீஹில் முஸ்லிமி ஃபகுலியத் ஹாஜத்துஹு குதிபத் லஹு ஹஜ்ஜத்தன் வ உம்ரத்தன். ஒரு முஸ்லிமான சகோதரருடைய விஷயத்துக்காக வேண்டி யார் செல்கின்றாரோ, சென்று அந்த தேவையை அந்த விஷயத்தை அவர் முடித்து விட்டார், அவருக்கு ஒரு ஹஜ்ஜினுடைய நன்மையும் ஒரு உம்ராவுடைய நன்மையும் உண்டு. வைல்லம் யக்லி குத்திபத் லஹு உம்ரத்தன். இவர் கூட போனார், ஆனா போன காரியம் சக்சஸ் ஆகல. அவருக்கா சிபாரிசு செய்யறதுக்காக போனாரு, போய் சொன்னாரு, ஆனா அவர் போய் செய்ய மாட்டாரு, உதவி செய்யல. அது இவர் போறதுக்கு ஏதாவது வந்து அந்த வாங்கின தவறை தாமதப்படுத்துவதற்காக அப்படி சொல்லும் போது அவர் அதை ஏற்றுக்கல. அவர் இவர் வந்து அவருக்காக வேண்டி முயற்சி செய்தார், அவர் சென்றார். ஆனால் அந்த காரியம் நிறைவேறவில்லை என்றால், வயில்லம் எக்லி, அந்த தேவை நிறைவேறவில்லை என்றால், குத்திபத்தளவு உம்ரத்த, அவருக்கு ஒரு உம்ராவுடைய நன்மை உண்டிருப்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பக்கல் இக்தஸபத்து ஹஜ்ஜத்தன் வ உம்ரத்தன், நான் ஒரு ஹஜ்ஜினுடைய நன்மையை நான் பெற்றுக்கொண்டேன், ஒரு உம்ராவுடைய நன்மையை நான் என்ன சொன்னேன், நான் போய் அவர்கிட்ட சொன்ன போது உங்களுடைய விஷயத்துக்காக நான் பரிந்துரை செய்த போது அவர் அதை ஏற்றுக்கொண்டார். ஆனால் எனக்கு என்ன கிடைச்சிருந்துச்சு? ஒரு ஹஜ்ஜுடைய நன்மையும் கிடைத்து விட்டது, உம்ராவுடைய நன்மையும் கிடைத்து விட்டது. ரஜாட்டு இலா தவாஃபி, அதுக்காக நான் தவாப் விட்டு கேன்சல் ஆயிடுச்சு. ஆனா என்ன செய்ய, மறுபடிக்கும் போய் என்ன செய்வேன், அந்த தவாஃபை நிறைவேற்றுவதற்காக நான் செல்கிறேன், போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. இதுல என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாம் ஒரு முஸ்லிமுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நாம் செல்கின்றோம். இப்ப நம்ம பாக்கிறது காசு கொடுக்க அதை பத்தி இங்க விஷயம் அல்ல, அது வேறு, சரியா? நான் அடுத்தவருடைய தேவை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நாம் என்ன செய்கிறோம், ஒருவருடைய தேவையை இன்னொருவரின் மூலமாக நிறைவேற்ற வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. அவனிடத்திலே போய் நாம் பேசுவதற்காக நாம் செல்கிற நேரத்திலே நம்முடைய சிபாரிசு அங்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த காரியம் நடந்துவிட்டால் ஒரு ஹஜ்ஜனுடைய நன்மை, உம்ராவுடைய நன்மை. நம்ம போய் அவருக்காக சிபாரிசு செய்கின்றோம், அந்த கோரிக்கை சிக்ஸ் புறக்கணிக்கப்பட்டாலும் ஒரு நன்மை என்பதாக பெருமானார் சொன்னாங்க. இது மூணாவது செய்தி. நாலாவது செய்தியாக எழுதுகிறார்கள், அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், பைஹக்கி என்ற கிதாபினுடைய 9761வது ஹதீஸாக வருகிறது. மன் சல்லல் மக்ரிப ஃபீ ஜமாஅத்தின் கான லஹு கஹஜ்ஜத்தின் வ உம்ரத்தின் கான லஹு கஹஜ்ஜத்தின் மப்ரூரத்தின் வ உம்ரத்தின் முதகப்பலத்தின். யார் மக்ரிபுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு தொழுகின்றாரோ அவருக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜினுடைய நன்மை உண்டு, ஏற்றுக்கொள்ளப்பட்ட உம்ரத்துடைய நன்மை உண்டு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். மக்ரிபுடைய தொழுகையை இமாம் ஜமாஅத்தோடு நாம் தொழுகிற நேரத்திலே ஒரு ஹஜ்ஜின் நன்மையும் ஒரு உம்ராவுடைய நன்மையும் உண்டு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது நான்காவது சிறப்பாக சொல்லப்படுகிறது. ஐந்தாவது சிறப்பு என்னவென்றால், பொதுவாகவே ஐந்து நேர தொழுகைக்கும் யார் ஐந்து நேர தொழுகைக்கும் பள்ளிக்கு வந்த அந்த ஜமாஅத்தோடு அந்த தொழுகை நிறைவேற்றுகிறாரோ அவருக்கு ஒரு ஹஜ்ஜினுடைய நன்மை அவருக்கு வழங்கப்படுகிறது. யார் பள்ளிக்கு வந்து நஃபிலாக தொழுகை நிறைவேற்றுகிறாரோ அவருக்கு உம்ராவுடைய நன்மை உண்டு என்பதாக பெருமானார் சொன்னார்கள். ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது. ஹசன் அல்லாஹ் தஆலா அறிவிக்கிறார்கள், சஹீஹுல் ஜாமி என்ற கிதாபுடைய 6556வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. மன் மஷா இலா சலாத்தின் மக்தூபத்தின் ஃபில் ஜமாஅத்தி, யார் இமாம் ஜமாஅத்தோடு ஃபர்லான தொழுகை நிறைவேற்றுவதற்காக வேண்டி பள்ளிக்கு செல்கின்றாரோ ஃபஹிய கஹஜ்ஜத்தில், அவருக்கு அந்த ஹஜ்ஜு, அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவரை போன்றவர். ஹஜ்ஜுக்கு எப்படி அனுபவிக்கிறார் ஒருத்தர் போனாரோ அதே மாதிரி அதனுடைய நன்மை அவருக்கு கிடைக்கின்றது. இன்னொரு திசையில பெருமானார் இப்படி கூட சொல்லுவாங்க, வேற யார் வந்து வீட்டுல ஒழு செறி விட்டு பள்ளிக்கு வருகிறாரோ அவர் இஹ்ராமுடைய உடையை தரித்த நிலையில் ஹஜ்ஜுக்கு பயணம் செய்யக்கூடியவரை போன்றவர் பெருமானார் சொன்னார். என்ன சொல்றாங்க இங்க அப்படின்னா, யாரு வந்துட்டு அதாவது பரலாத தொழுகை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இமாம் ஜமாத்தோ நிறைவேற்றுவதற்காக பள்ளிக்கு செல்கின்றாரோ அவர் என்ன செய்வார்? ஹஜ்ஜு செய்தவரை போன்றவர், ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவரை போன்றவர், ஹஜ்ஜுடைய நன்மை கிடைக்கும். யார் ஒரு நிலைமை செய்யறது நஃபிலா தொழுகை நிறைவேற்றுவதற்காக வேண்டி பள்ளிக்கு செல்கின்றாரோ ஃபஹிய உம்ரத்தில், அவர் உம்ரா செய்தவரை போன்றவர் இருப்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதனால புரிந்த வரைக்கும் பள்ளிக்கு வந்து என்ன செய்யும், இமாம் ஜமாத்தோடு வந்து என்ன செய்யற ஃபர்லுடைய தொழுகை நாம் நிறைவேற்றுகிற நேரத்திலே தொழுகையில் என்ன செய்யறது, தொழுகையினுடைய நன்மை நோக்கி கிடைத்து விடுகின்றது, ஹஜ்ஜுடைய உம்ரா நன்மை நோக்கி கிடைக்கிறது. தொழுகிற நேரத்தை வீட்டில் தொழுகிறார், தொழுக கூடாதது அல்ல. நான் பள்ளிக்கு வந்து என்ன செய்யறது, தொழுகிற நேரத்திலே வந்து நஃபிலான தொழுகையில் வணக்கம் செய்கிற நேரத்திலே இது உம்ராவுடைய நன்மை உடையவா பெருமானார் சொன்னார். ஐந்தாவது சிறப்பாக வருகிறது. ஆறாவது விஷயத்தை எழுதுகிறார்கள், ரமலான் காலத்திலே உம்ரா நிறைவேற்றுவது ஹஜ்ஜினுடைய நன்மையை பெற்று தரக்கூடியது. ரமலானுடைய காலத்தில உம்ராவை நிறைவேற்றுவது ஹஜ்ஜினுடைய நன்மையை பெற்று தரக்கூடியது.
நசை என்ற கிதாபினுடைய 16406வது ஹதீஸாக வருகிறது. யூசுப் பின் அப்துல்லா சலாஹ் அறிவிக்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அன்சாரி கோலருக்கும் அவருடைய மனைவிக்கும் சொன்னார்கள், யா தமீரா ஃபி ரமலான், ரமலானிலே நீங்கள் இரண்டு பேரும் உம்ரா செய்யுங்கள். ஃப இன்ன உம்ரத ரமலான் லக்குமா, நிச்சயமாக ரமலானிலே உம்ரா செய்வது உங்கள் இருவருக்கும் ஹஜ்ஜத்தில் ஹஜ்ஜை நிறைவேற்றுவது போன்று என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ரமலானுடைய காலத்துல உம்ராவை நிறைவேற்றுவது ஹஜ்ஜின் நன்மை என்பதாக ஹதீஸிலே வருகிறது. இன்னொரு ஹதீஸிலே இப்படி வருகிறது, உம்ரத்துன் ஃபி ரமலான் கஹஜ்ஜத்தி மாயி, யார் ரமலானுடைய காலத்தில் உம்ராவை நிறைவேற்றுகிறாரோ அவர் என்னோடு ஹஜ்ஜை செய்தவரை போன்றவராக பெருமானார் சொன்னார். அதனால் ஹதீஸில் இன்னொரு செய்தி, அதே செய்தி வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன செஞ்சாங்க, ஒரு பெண்மணி கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களோடு ஹஜ்ஜுக்கு வரக்கூடிய பாக்கியத்தை நான் இழந்து விட்டேன். இல்லை, பெருமானார் வாழ்க்கையில ஒரு ஹஜ்ஜு தான் செஞ்சாங்க. அப்ப எல்லாரையும் வர சொல்லியிருந்தாங்க. அந்த ஹஜ்ஜில் வந்து ஒரு பெண்மணினால கலந்து கொள்ள முடியல. கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களோடு நான் ஹஜ்ஜு செய்யக்கூடிய வாய்ப்பு எனக்கு இல்லாமல் போனது, முடியாமல் போனது, என்ன செய்யலாம் என்பதாக. அப்ப அந்த பெண்மணிக்கு பெருமானார் சொல்லுவாங்க, நீ ரமலானுடைய காலத்தில் உம்ராவை நிறைவேற்றிக்கொள், என்னோடு ஹஜ்ஜு செய்த நன்மை உண்டு என்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதனால ரமலானுடைய காலத்தில் உம்ராவை நிறைவேற்றுவது என்பது ஹஜ்ஜின் நன்மை எப்படி என்பதாக பெருமானார் சொல்லுவாங்க. ஆனா என்ன அப்படின்னா, அது ஒரு வியாபாரமாகி போனது. மற்ற காலங்களை விட ரமலானில அது ஒரு பெரிய தொகை கொடுத்து ஒரு வியாபாரமாகி போனது. இப்ப 6 சிறப்புகள் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு 3 சிறப்பு என்பது பெற்றோரை பற்றி வருகிறது. இன்ஷா அல்லாஹ் நாளை உங்களுக்கு கூறுகிறேன். இதை கேட்டவரை கடைபிடிக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான ரப்பி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திஹி, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆலே சுப்ஹான ரப்பி ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.